ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரோட்டோரமாக சின்ன சின்ன கடைகளில் இட்லி தோசைக்கு ஒரு குருமா கொடுப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எத்தனை இட்லி சாப்பிட்டோம்னு கூட தெரியாது. இந்த ரோட்டு கடை இட்லி குருமா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸில் இருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பல் அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 5 பச்சை மிளகா காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 4 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. வேணாம் அப்படின்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது ஆப்ஷனல் தான். ஒரு ஸ்பூன் கசகசாவை ஒரு 10 நிமிஷத்துக்கு சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இந்த குருமா பண்ணுறதுக்கு குக்கரில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, அரை டீஸ்பூன் போல் பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே வறுத்துக்கலாம். இது வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தது அப்படின்னா 2 தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்துருந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதால காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் பச்சையாக வந்து சேர்த்துருக்கிறதால ஒரு டைம் வந்து இது மாதிரி நல்லா கலந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா இதில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் குருமாக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் கொதிக்க வைக்கணுன்னாலும் கொதிக்க வச்சுக்கலாம். இல்லைனா குக்கரை மூடி போட்டுட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் செட்டிலானதும் குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ரோட்டு கடை இட்லி குருமா ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.